இது மாதிரி வைக்க பிரி போட்டு இது மாதிரி வைக்கல இப்படி அகலப்படுத்தணும்.
இது அரிக்கி தானே
இல்லை வைக்கிறது வெயிலுக்கு அதுக்கு நம்ம புடுங்க தம்பி வீட்டு பற்றி சொன்னாலும் தாங்க முடியாது.
ஆ இந்த மாதிரி முட்டு போட்டு ரொம்ப நாளாச்சுன்னா பாம்பு இருக்கும்போது உள்ள பாம்பு நல்ல பாம்பெல்லாம் இருக்கும்.
இருக்கும். பாம்பு இருந்தா அன்னைக்கு ஓடி போயிட்டேன் நான் விட்டு.
என்ன பாம்பு?
இதை கருப்பா செஞ்சுட்டு தாங்கண்ணே, அதான் செஞ்சுன்னு ஓடிட்டேன்.
எங்க நீ ஒரு கம்பு வச்சிருந்தீங்க, எங்க அந்த கம்பு காணோம்?
இந்த ஆளை கொடுக்குற
பாம்பு நல்ல பாம்பெல்லாம் இருக்கும் அதில். வெயிலுக்கு வந்து
இதெல்லாம் ரொம்ப போட்டு ரொம்ப நாள் ஆகுதாட்டா இருக்கு.
பாம்பு எதுவும் கணக்கு தெரிஞ்சதா? பாம்பு பாம்பு தானே போடுங்க. ஆஹா ஆனந்தி, ஆனந்தி பாம்பு. ஆ
கண்ட கண்ட மாதிரி
ஐயோ,
இது மலைப்பாம்பு.
ஆ
மலைப்பாம்பு.
மலை பாம்பு இல்லை, அது கண்ட கருவை.
இல்லை மலைப்பாம்பு.
நான் எதார்த்தமாக கேட்டேன், அண்ணன் கேட்டா எதுவும் பாம்பு கண்ணுக்கு தெரிஞ்சானே?
இல்லை, நானே இப்போ கடை
ஒரு மாதிரி அப்படியே டிசைனா பூ மாதிரி இருக்கு.
ஏன்னா இப்போ தான் கேட்டேன், எதுவும் பாம்பு கண்ணில் தண்டிச்சானே?
ம்
எவாரு
கையால் அல்ல போனால் அப்புறம் மறுபடியும் கம்பெடுத்தாச்சேன்.
இது கண்ணாடி கண்ணாடி விரியன் தான் அதே தான்.
கண்ணா இதா?
அதான் கண்ட கண்டமாக வீங்குமா இந்த பாரு.
அதுதானே கண்ணாடி மாதிரி இருக்கா?
சரி, பயங்கர விஷமானது.
ஏன் விஷமா?
ஆ
அப்புறம் இதை கடிச்சு தான் எல்லாம் ஆளெல்லாம் முடிகிறது, முடிஞ்சு போகிற சொல்லி ரத்தம் உடஞ்சி போகிறது, உடனே உடஞ்சி போகிற ரத்தம் கட்டி கட்டியாக போய் 3 மாதம் ஆனாலும் அப்படியே இப்போ கோமாவில் இருக்கிற மாதிரி இருந்து முடிஞ்சிருமே சொல்லி.
ஆ சே
பாருங்க, சர்பத்து போட்டு கொண்டு வந்திருக்கோம் இந்த வெயில் நேரத்துக்கு.
இல்லைங்க சரக்கு
சூப்பராக இருக்க.
சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு.
அண்ணா வாங்க வாங்க, சூப்பராக இருக்குது.
தம்பி
நல்லா கட்டி கட்டியாக கிடக்கு ஐஸு.
இந்த வெயிலுக்கு இங்கே வாங்க.
ம்
இந்த உங்கள் அண்ணனுக்கு இதே மாதிரி தான் கொழுப்பு வச்சு போயிரும் கட்டி கட்டியா. ஆனால் இந்த கிடக்கு பாரு ஐஸ் கட்டி, இதே மாதிரி உங்கள் அண்ணனுக்கு இதை கொடுத்தீங்கன்னா இப்போ கொழுப்பு கட்டி வச்சு போயிரும் இருக்கு.
கொழுப்பு வந்து ஐஸ் கட்டியில எல்லாம் ஏறாதுங்க தான்.
அந்த பாரு நம்ம மோடு கட்டுற மோடு முடி எனக்கு வந்து கொழுப்பு வச்சு போயிடும். ஆ
இப்ப அண்ணாலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, எதுவும் சர்பத்து எதுவும் போட்டு கொடுத்தீங்களா?
ஆனந்தி, உங்கள் அண்ணன் எங்கள் அண்ணெல்லாம் வேலை பார்க்குறாங்க. எங்கள் அண்ணனுக்கு கூட கொடுக்கலாம்.
ஆ ம்
உங்கள் அண்ணனுக்கு கொடுத்தோம்னா இப்போ இந்த ஜூஸ் போட்டு கூலிங்காக கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐஸ் கீச்சு போட்டு கொழுப்பு ஏறி போயிடும் அவருக்கு.
ஆ கொழுப்பு என்ன சிக்கன் மட்டன்ல தானேங்க தயாரு.
அதனால தான் அதை கொடுக்கல. இல்லை
இதுக்குள்ள ஓடிடுச்சு.
ஐயோ ஐயா அண்ணா
வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஏ இருக்கா உங்கள் புண்ணியத்து வரல.
நாங்கள் எங்கே புண்ணியத்தை செய்கிறோம்?
ஆ அப்புறம் புண்ணியம் தானே செஞ்சிட்டு இருக்கியா?
நாங்கள் என்ன ம்
பாருங்க, சர்பத்து போட்டு கொண்டு வந்திருக்கோம் இந்த வெயில் நேரத்துக்கு.
இல்லைங்க சரக்கு
சூப்பராக இருக்க.
சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு.
அண்ணா வாங்க வாங்க, சூப்பராக இருக்குது.
தம்பி
நல்லா கட்டி கட்டியாக கிடக்கு ஐஸு.
இந்த வெயிலுக்கு இங்கே வாங்க.
ம்
இந்த உங்கள் அண்ணனுக்கு இதே மாதிரி தான் கொழுப்பு வச்சு போயிரும் கட்டி கட்டியா. ஆனால் இந்த கிடக்கு பாரு ஐஸ் கட்டி, இதே மாதிரி உங்கள் அண்ணனுக்கு இதை கொடுத்தீங்கன்னா இப்போ கொழுப்பு கட்டி வச்சு போயிரும் இருக்கு.
கொழுப்பு வந்து ஐஸ் கட்டியில எல்லாம் ஏறாதுங்க.
அந்த பாரு.
என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குண்ணா தரேன்? ஏன்னா பழம் மாதிரி அமுக்குதா தரேன்.
ஆ ஆனால் உருட்டெல்லாம் அமுக்கி கல்லில் வச்சு ரோலர் மாதிரி விட்டுறாங்கல்ல, என்ன தூக்கி விடலாமா?
ரெண்டு பேரும் வாங்க அப்படியே.
பிரினாக்கா அது மாதிரி போடணும். அப்புறம் அவ்வளோ பிரிய விட்டு அவ்வளோ பெருசு.
இப்படி மடிச்சு இப்படி போடுவாங்க.
4 பெரியா போட்டு தரைச்சி தூக்கணும்னா 3 ஆள் சேர்ந்து தூக்கி விடும். அப்போ எல்லாம் வயலில் தூக்கிட்டு
தூக்கணும்.
அவ்வளோ வெயிட்டாக இருக்கும்.
போகிறதுக்கு வேற.
அது எவ்வளோ அகலம் அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், தூக்கி விடனா அவரால் முடியலை பாவம்.
ஏன்னா அந்த அகலம் ஆனந்து நிற்கிது, இந்த அளவுக்கு இருக்கும்ல அது.
அகலமாக இருக்கும்.
4 பெரிய இல்லை. இது என்ன?
ஏன்னா இப்போ தான் கேட்டேன், எதுவும் பாம்பு கண்ணில் தண்டிச்சானே.
ம்
எவர்
கையால் அல்ல போனால் அப்புறம் மறுபடியும் கம்பெடுத்து அடித்தேன்.
இது கண்ணாடி
கண்ணா
கண்ணாடி விரியன் தான் அது.
கண்ணாடி
இதா?
அதே தான், அதாவது கண்ட கண்டமாக வீங்குமா இந்த பாரு.
அதுதானே கண்ணாடி மாதிரி இருக்கா?
சரி, பயங்கர வசமானது.
கடிச்சா மறந்து
ஏன் விஷமா?
எல்லாம் விஷம்தான்.
ஆ
அப்புறம் இதை கடிச்சு தான் எல்லாம் ஆளெல்லாம் முடிகிறது, முடிஞ்சு போகிற சொல்லி ரத்தம் உடஞ்சி போகிறது.
ஆ
கண்ணங்கருவால கண்ணாடி வரும்.
உடனே உடஞ்சி போகிற ரத்தம் கட்டி கட்டியாக போய் 3 மாதம் ஆனாலும் அப்படியே இப்போ கோமாவில் இருக்கிற மாதிரி இருந்து முடிஞ்சிருமே சொல்லி.
சே
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? சின்னத்தா வீட்டு வயலில் வந்து வைக்க தரைச்சிட்டு இருக்காங்க. அக்கா அத்தான் 2-3 ஆளுங்க வைக்க தரைச்சிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து இந்த வெயில் நேரத்துக்கு வந்து ஜில்லுன்னு சர்பத்து போட்டு கொண்டு போகிறோம். வயல்லாம் அறுப்பு அறுத்து முடிச்சுட்டாங்க. இப்போ எல்லாம் காஞ்சி போய் கிடக்குது பாருங்க வயலெல்லாம். ஒரு சில பேர் வைக்க தரைச்சிட்டாங்க, ஒரு சில பேர் இன்னும் தரைக்கல. இந்த மழை வந்ததுனால வைக்கெல்லாம் ரொம்ப நனைஞ்சு போச்சு. இப்போ ஒரு வாரமாக பார்த்தீங்கன்னா மழை இல்லாமல் நல்லா வெயில் அரிச்சிட்டு இருக்கு. இந்த வெயிலில் வந்து வைக்கல காய விட்டு தான் தரைச்சிட்டு இருக்கிறோம்.
நே பாதி உயிர் வைக்க மலை இருக்குது, பாதி உயிர் கண்ணுக்குட்டி மலை இருக்குது. நான் சொல்கிறது உண்மையா பொய்யா?
அது உண்மைதான். தான் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன்ல.
ஆ ஆ
நல்லா போட்டுட்டு போயிட்டான். கட்டியா கிடந்துச்சு. நேற்று கட்டி போட்டுட்டேன்.
ஆ
போய் பாலை குடிச்சிட்டு இன்னைக்கு அவுத்து விட்டுருக்கான்.
சரி சரி.
பக்கத்துல நிக்கிறதுனால அது இருக்கியாக்கா?
ஆமாஜி, குடிச்சிருந்த 2.5 லிட்டர் பால் குடிச்சிட்டா வயிற்றால அடிக்குது. இறச்சி போயிட்டு கண்ணுக்குட்டி.
ஒரு கண்ணு வந்து கண்ணுக்குட்டிக்கு ஒரு கண்ணு வைக்க தரைக்க,
என்ன ஆள் ஆழ்வெல்லாம் புதுசாக இருக்க?
வைக்க நிறைய தான் இருக்கு. அந்த குண்டு வைக்க நல்லா வைக்கலாம் இருக்கு.
ஆ
இருக்கிற கொஞ்சம் குண்டு
அதையும் தானே தரைச்சிக்க போறீங்க?
என்ன பண்றாங்கன்னு தெரியல, போருங்கிறாங்களே.
காய போட்டுட்டியா? அதை நான் காய போடல, கொஞ்சமா வச்சுக்கிறேன்.
அது காயக்காண்டியதுல நல்லா வைக்கலாம் இருக்காது. ம்
இதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம பெரிய வீட்டு தானக்கா வைக்க தரைப்போம்.
ஆமா, இந்த இது மாதிரி பெரிய விட்டு இப்படி போடுவாங்க. இந்த அரைக்கிறாங்களே அது மாதிரி போடுவாங்க.
அண்ணா
வாங்க வாங்க வாங்க.
நல்லா இருக்கீங்களா?
ஏ இருக்கா உங்கள் புண்ணியத்து வரல.
நாங்கள் எங்கே புண்ணியத்தை செய்கிறோம்?
ஆ அப்புறம் புண்ணியம் தானே செஞ்சிட்டு இருக்கியா?
நாங்கள் என்ன ம்
அண்ணன் பழமொழி ஈஸியா சொல்லிட்டாங்களே.
ஆ
புண்ணியம் தானே அது, அப்புறம் புண்ணியம் தான் அது.
சரி சரி.
ம்
என்ன பெரிய வீட்டு வைக்க தரைக்கிறது இல்லையா என்ன இப்ப எல்லாம்?
ஏன் இப்போ பெரிய வீட்டு திறக்கிறதுல எல்லாம் கீழே தான். ம் ஈஸாக போயிடும்.
ஈஸியா போயிடுது.
இல்லை சோம்பேறி அப்படி தானே?
இதுக்கு முன்னாடி எல்லாம்
ஆ
சோம்பேறித்தனம் ஆகிட்டோம், சோம்பேறித்தனம் ஆகிட்டோம்.
எல்லாம் சோம்பேறித்தனமான ஆட்சி தான் இந்த பிரிவு.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆரம்பிச்சாச்சு.
எங்கே ஒரு ஆளை காணா?
வெயிலுக்கு என்ன டீ எதுவும் டீ வடையெல்லாம் வாங்கி கொடுத்தாங்களா
எங்கே?
இன்னும் இனிமேல் தான் போய் வாங்கிட்டு வரணும்.
ஓனரு? ஆ
ம்
டீ ஜனம்லாம் வரேன்.
ஆ
எங்கே அண்ணனை காணோம் எங்கே?
வைக்க வைக்க தரத்துக்கிட்டு இருக்காரு.
ஆ சரி வாங்க, அந்த வெயிலுக்கு வந்து நல்லா சர்பத்து போட்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் ம்.
வாங்க குடிக்கலாம் வாங்க.
பூமி அண்ணா, வெயில்லாம் எப்படி இருக்கு?
ஆ வெயில் கடுமையாக இருக்குது.
ம்.
ம்
நான் ஒரு ஆள் தான் பூமி அண்ணன் கூப்பிட்ருக்கேன். ஏனி நான் ஒரு ஆள் தான் அழகாக பூமி அண்ணன் கூப்பிட்ருக்கேன்.
உண்மையான பேரை சொல்லி கூப்பிட்டுருக்கீங்க.
நீங்க அண்ணன்னு கூப்பிடுறீங்க, அத்தா அத்தான்னு கூப்பிடுறாங்களே எப்படி?
ஆமாம், அது என்னன்னு தெரியல.
அமராவதி அந்த வகாரில் சொந்தம்.
ஆ தண்ணியை கம்மியாக குடிங்க, நான் ஜூஸ் குடிக்கலாம்.
தண்ணியா ஜூஸா? ஆ நான் ஜூஸ் வந்துருக்கேன், சாப்பிடலாம். விளம்பரம் பண்ணும்போது வரலையே அவரு.
எங்கே போனவர் என்ன ஒரு தடவை என்னம்மா தூக்குறாரு?
விளம்பரம் வந்து இப்போ தான் வந்துட்டு இருக்கு.
நொங்கு சீசன் இனிமே தானேங்க.
இனிமே தான்
ஆமாம் ஆமாம். ஏன்னா தண்ணியை கம்மியாக குடிங்க, சர்பத்து இருக்கு.
ம் இன்னுமே போகுது.
ஆனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்குல்ல தூக்குறதுக்கு? என்ன இப்போ கொஞ்சம் காய்ச்சிட்டு நல்லா
காஞ்சிருக்குல்ல.
நம்ம வைக்கலோட இது நல்லா காஞ்சிருக்குது இல்லை வைக்க.
வெயிட்டு கிடையாது. ஆ ஆமாம் ஆமாம்.
நம்மளும் கொஞ்சம் லேட்டாக கட்டியிருக்கலாம்.
ஆமாம், மாலை சொல்ல
மழை மேகமா இருந்தது.
கிடக்க கிடக்க டேஸ்ட்டு
முடியாது. மாலை
அது என்ன
கம்மியாயிடும் மாட்டுக்கு.
இருக்கிறே இருப்பேன்.
போகிறது தலை கூட்டாமல் இருக்குது எப்படி?
இப்போ டேஸ்ட் கம்மியாயிருமா? ஆ.
அந்த அறுப்பு அறுத்து 2 நாளுங்க வட்டிக்காத கொண்டு போய் பாடம் பண்ணி விடணும்.
ஏங்க
ஓ.
மழையில் நனைஞ்சி அது மறுபடியும் காஞ்சிச்சுன்னா அது சும்மா அது மாதிரி ஆகிடும், கொஞ்சம்
ஆ.
மறுபடியும்
டேஸ்ட்டு கம்மியாயிடும்.
பழைய பழைய சோறு மாதிரி ஆயிரும்.
கருப்பு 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 கொடுத்துருக்கோம். வைக்க கருப்பு கொடுத்துருக்கு.
கருப்பு கொடுத்துரும், டேஸ்ட்டு கம்மியாக இருக்கிறாரா?
ஆமாம்.
ஆ.
அக்கா விட்டு வைக்கலுக்கு கம்மியாக இருந்தாலே போதும், பிள்ளை போட்டுரும்.
ஆனந்தியோ, இந்த வெயில் நேரத்துக்கு வைக்க தர தூக்குறது எவ்வளோ ஒரு இதமாக இருக்குது தெரியுமா?
ஏன்தா சரி என்ன பண்ணீங்க?
அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சது மாதிரி இருக்கு ஆனந்தி உடம்பு எனக்கு.
எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா? ஜூஸ் எதுவும்?
ஓ,
ஜூஸும் சர்பத்து எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா?
அதெல்லாம் பச்சை தண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்கல
ஆ இப்போ அண்ணாலாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்களே, எதுவும் சர்பத்து எதுவும் போட்டு கொடுத்தீங்களா?
ஆனந்தி. உங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன்லாம் வேலை பார்க்குறாங்க. எங்கள் அண்ணனுக்கு கூட கொடுக்கலாம்.
ஆ ம்
உங்கள் அண்ணனுக்கு கொடுத்தோம்னா இப்போ இந்த ஜூஸ் போட்டு கூலிங்காக கொடுத்தோம்னு வச்சுக்க, ஐஸ் கீசி போட்டு கொழுப்பு ஏறி போயிடும் அவருக்கு.
ஆ கொழுப்பு என்ன சிக்கன் மட்டன்ல தானேங்க தயாரு.
அதனால தான் அதை கொடுக்கல. இல்லை, நம்ம ஜூஸ்லேயும் இனிப்பு இனிப்பு போட்டு கொடுக்குறோம்னா கூலிங்கா, அதனால அவருக்கு கொஞ்சம் கொழுப்பு கூடி போயிடும். அதனால கொடுக்கறது இல்லை அதை.
பாருங்க, சர்பத்து போட்டு கொண்டு வந்திருக்கிறோம் இந்த வெயில் நேரத்துக்கு.
இல்லைங்க சரக்கு விடாம இருக்குது வேற.
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கும் குடிக்கிறதுக்கு.
அண்ணா வாங்க வாங்க, சூப்பராக இருக்குது.
தம்பி
நல்லா கட்டி கட்டியாக கிடக்கு ஐஸு.
இந்த வெயிலுக்கு இங்கே வாங்க.
ம்.
இந்த உங்கள் அண்ணனுக்கு இதே மாதிரி தான் கொழுப்பு வச்சு போயிரும் கட்டி கட்டியா. ஆனந்தி இந்த கிடக்கு பாரு ஐஸ் கட்டி, இதே மாதிரி உங்கள் அண்ணனுக்கு இதை கொடுத்தீங்கன்னா இப்போ கொழுப்பு கட்டி வச்சு போயிரும் அவருக்கு.
யாருக்கு
கொழுப்பு வந்து ஐஸ் கட்டியில எல்லாம் ஏறாதுங்கத்தா.
அந்த பாரு, நம்ம மோடு கட்டுற மோடு முடி தாத்தானுக்கு வந்து கொழுப்பு வச்சு போயிடும்.
இப்போ தான் சொன்னேன், நான் மட்டும் தான் உங்களை அன்பன் அண்ணனு கூப்பிட்ருக்கேன், பூமி அண்ணனு கூப்பிட்ருக்கேன்னு.
ஆ அத்தான் பட்ட பேரை எப்போதும் மறந்துட முடியுமா நம்ம? ஆ
பச்சை பேர் யார் யார் இடையில வச்சது நீங்கள் வச்சா நானா வச்சா?
அத்தானுக்கு வந்து இப்போ வேறே வந்து மாயாண்டி தானே தம்பி.
ஏ அப்பா, ஸ்பெஷல் திருப்பத்தானே. இங்கே பாருங்க எவ்வளோ பெரிய கட்டி.
ஆ நம்ம அப்படியே கொடு உங்கள் அண்ணன்கிட்ட, இதே மாதிரி கொழுப்பு வச்சு அலையட்டும் அவரு.
ஆ.
இந்தாங்க சாப்பிட்டு கொழுப்பு வச்சு கிடங்க. எனக்கு அண்ணன் அண்ணா
எக்கா வாக்கா.
இந்த வெயிலில் வந்து காலையிலேருந்து வைக்க தர திரைக்கிறோம். இன்னைக்கு இத்தனை நாளும் கூட வந்து பனி இல்லை, இன்னைக்கு கடுமையான பனி.
ஆமாங்க தான். ம் ம்
பனினால வெயில் கடுமையாக இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்து இப்போ வந்து ஐஸ் போட்டு சர்பத்து கொண்டாந்து கொடுத்துருக்குற.
ஆ
நாங்கள் குடித்தாலும் பரவாயில்ல, உங்கள் அண்ணனுக்கு வேறு கொடுத்துருக்க, அவருக்கு வேறு கொழுப்பு கட்டி மாதிரி மிதக்குது, கொழுப்பு வச்சு வேறு போகுது உங்கள் அண்ணனுக்கு. இங்கே பாரு ஐஸு.
இதுல எல்லாம் கொழுப்பு இருக்காதுங்க தான். இது வந்து உடம்புக்கு குளிர்ச்சி தான்.
ஆ ஆ
இது வந்து எல்லாரும் சாப்பிடலாம். இப்போ அண்ணன் வந்து தெம்பா சாப்பிட்டுட்டு வைக்க இந்த வெயில்ல திறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெயில் தெரியாது, கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் கூலிங்கா இருக்கும்.
ஆ உங்கள் அண்ணனுக்கு வந்து வெயில் தண்டாத வேலை, வச்சு பிரி பிடிச்சி போட்டு அள்ளி வச்சு திரைக்கிற வேலையாக கொடுத்துருக்கேன், ஈஸியான வேலையா.
ஆ
அது ரொம்ப ஈஸியான வேலை.
ஆனால் தரத்துக்கிட்டு போனால் கொஞ்சம் காற்றோட்டமாக இருக்கும், நல்லதா இருக்கும்னு தான் அண்ணனுக்கு வயக்குள்ளே விட்டுருக்குறேன்.
ஆ ஆ
சரி சரி.
கொஞ்சம் கொழுப்பு கட்டியெல்லாம் உருகி இந்த வெயிலில் வந்து கரையட்டுமே.
சரி, ஃபர்ஸ்ட் கூலிங்கா குடிங்க. குடிச்சு முடிச்சிட்டு அப்புறம் பேசுவோம்.
இந்த அடிச்சு அஞ்சிட்டு மாதிரி வேலையை பார்க்குறேன்.
எப்படிண்ணா இருக்குது பூமி அண்ணா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
டேஸ்ட்டு நல்லா இருக்கு.
ஆ
செமையாக இருக்கப்பா, இந்த வெயிலுக்கு ஏற்றது இதமாக இருக்குது.
ஜில்லுன்னு இருக்கா நீ?
நல்ல ஐஸு.
நல்ல ஜில்லுன்னு இருக்கு.
எனக்கு தான் பல்ல கூச்சுற மாதிரி இருக்குது.
ம். என்ன அண்ணன் துப்புறாரு? ஏன்னா ஏன்னா ஐஸ் கட்டியுமே உழுவுது என்னன்னு கேள அங்கே பூமி அண்ணா.
இந்த வலிக்கிட்டு போகுது.
அப்பா
மெதுவாக குடியா, மெதுவாக குடிங்க.
நெடி ஏறுது. இப்ப என்ன போர் போட்டாச்சா இல்ல அப்படி அப்படியே கொண்டு போடுறீங்களா?
ஓரதான்
போர் போட்டாச்சா?
ஊரில் தான்.
இன்னும் அந்த ரெண்டு குண்டு என்ன அப்புறம்
அப்புறம் இது ரெண்டு தானே கேணி அடி கொண்டு ரெண்டுன்னு.
பாப்பா அது சொல்லி என்ன அப்புறம் அது ரெண்டு என்ன?
அது இல்ல, இதுதான்.
அது ரெண்டு இல்லை, இது ரெண்டும் ஒதுக்கிட்டு அதை அவனோட திறக்க சொல்லிட்டு அந்த ஓரம் மாடு கண்ணு தின்னுச்சுன்னு
ம்.
தரைச்சி முன்னாடியே போட்டாச்சா?
தரைக்கலை. அதெல்லாம் தரைச்சி ஏற்றி அந்த
சரி, இப்போ காலையிலேருந்து இப்போ அது அழியாச்சாலையா?
ஆ
உண்டல்லையாச்சும் அதில் பாதி கண்ணு தரைக்க அரிக்கலை. அரிச்ச வரையும் தரைச்சோம்.
ம் ம்
அப்புறம் தான் நம்ம அந்த அங்கே ஒரு சோழியாக போனோமா.
ம் ம்.
இந்த மட்டும் வாங்கலாமே.
மழை ஊற்றி தரேன்.
ஆ
என்ன ஓ இனிப்பெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. சுகருக்கெல்லாம் ரொம்ப நல்லது. நல்லா ஃபுல்லாக குடிங்கண்ணே, வயிறு மட்டும் குடிங்க.
எனக்கு
அவன் அண்ணனுக்கு கவனிச்சியா?
அண்ணன் கொஞ்சம் கொடு, அண்ணனுக்கு பூமி அண்ணன் கொஞ்சம் கொடு.
அதான் ஐசி சாப்பிடுங்க.
போதும்ட்டாங்களே.
அந்தாங்க கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் ஊத்துறாங்க.
நல்லா வைக்க மொறு மொறுன்னு காஞ்சிடுச்சுங்க.
ம். ஏன்னா அன்றைக்கி நம்ம கட்டுறது பேர் இன்றைக்கி லேட்டாக கட்டியிருந்தாங்க கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் வெயிட்டு.
இன்னும் கொஞ்சம் அன்னைக்கு மாதிரி வெயிட் இருந்திருக்காது. கொஞ்சம் இப்போ ஒரு வாரமாக நல்ல வெயில் இல்லை,
சரி, அது எப்போ தர கூட்டுறது?
இப்போ இது அதோட வெயிட் கம்மியாக தானே இருக்கும்.
தர கூட்டம் ஒரு நாளைக்கு அவன் கொஞ்சம் அமுக்கி வரட்டும்.
ஏன்னா
ம்
ஓ வெயிட்டு கம்மியாக தான் இருக்குது.
இது வெயிட் கம்மியாக தானே இருக்குது அதை விட.
கொஞ்சம் ஊத்தவா?
கண்ணை மறைக்குது, தொலை தொலைன்னு பஞ்சு மாதிரி பண்ணாலும் பொத்துக்கிட்டு போயிரு தர.
ஆ
இந்த அந்த அந்த வைக்க அந்த அரைச்சி ஊற்றுவோமா?
ஆ அரைச்சி வச்சிடலாம்.
நல்லா வைக்க தான் சூப்பராக இருக்குது.
எங்களுக்கு போதப்பா, எங்களுக்கு வைக்க நாங்கள் ஒரு மாட்டை வைக்க போகிறோம், எங்களுக்கு போதும்.
ஏ பத்தலைன்னா மழை நேரத்தில்
ஒன்றா ஓடியாந்து சொன்னார்.
ம்
இல்லை அவன் அந்த அந்த ரெண்டு மூணு நாள் அரைச்சி வச்சிடறான் அந்த வைக்கலன்னு.
ம்
என்ன இவ்வளோ டைட்டாக இருக்குண்ணா தர? ஏன்னா பழம் மாதிரி அமுக்குதா தர.
ஆ அவனா உருட்டுலாம் அமுக்கி கல் வச்சு ரோலர் மாதிரி விட்டுறாங்கல்ல. என்ன தூக்கி விடலாமா?
ரெண்டு பேரும் வாங்க அப்படியே.
பிரினாக்கா அது மாதிரி போடணும். அப்புறம் அவ்வளோ பிரிய விட்டு அவ்வளோ பெருசு இப்படி மடித்து இப்படி போடுவாங்க.
4 பெரியா போட்டு தரைச்சி தூக்கணும்னா 3 ஆள் சேர்ந்து தூக்கி விடும். அப்போ எல்லாம் வயலில் தூக்கிட்டு போகிறதுக்கு வேற ஆமாம் தூக்கி விடனா அவரால் முடியலை பாவம்.
அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். அது எவ்வளோ அகலம் அந்த மாதிரி இருக்கும். ஏன்னா ஏன்னா அந்த அகலம் ஆனந்தி நிற்கிது இந்த அளவுக்கு இருக்கும்ல அது.
ஆ அகலமாக இருக்கும்.
4 பெரிய இல்லை, இது என்ன இப்போ 30 கிலோ இருக்கும், அவ்வளோதான் இருக்கும்.
ஆ
இது எவ்வளோ இருக்கும் இப்போ இருக்கிற தரை பார்த்தாக்கா பெருசாக இருக்குது.
ஆனால் தரை பெருசாக இருக்குது இப்போ நமக்கு உருட்டணுதை விட.
30 கிலோ தான் இருக்கும் நைட்டு.
ஆ
நல்லா காஞ்சிருச்சுல்ல, அதனால வெயிட் இருக்காது.
அதான் என்ன நெட்டி மாதிரி போயிட்டு வெயிலுக்கு அதுக்கும்.
அதுக்கு முன்னே பிரிய விட்டு இது மாதிரி விரிச்சு விட்டு கட்டுமா. இப்போ வந்து பொம்பளை கட்டுற சேலையை போட்டு இது மாதிரி கட்டிக்கிட்டு போகிறாங்க வைக்க.
அண்ணே
பாருங்க, ரெண்டு சிலையும் வந்து நீல வாக்கில் எந்த அளவுக்கு புடவை நீளமாக இருக்கோ அந்த அளவுக்கு நீளமாக கிழிச்சி அதை வந்து ஒன்றா ஒரு பக்கமாக முடிச்சு போட்டுறது. இந்த மாதிரி இந்த முடிச்சு போட்டிருக்கான் பாருங்க, இந்த மாதிரி முடிச்சு போட்டுறது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா முடிச்சு இல்லாமல் அப்படியே விட்டுருவோம்.
அண்ணே கொஞ்சம் கவனமாக புடவையெல்லாம் கட்டிட்டு போங்க ரோட்டில்.
அப்படியே போடுங்க.
இந்த மாதிரி போட்டுட்டு இதில் வைக்கல அள்ளி போட்டுருந்தோம். போட்டு உருட்டி வந்து அப்படியே கரைக்குவாங்க. பாருங்க, இந்த மாதிரி போடுறது. நல்லா காஞ்சிருச்சேக்கா.
நல்லா சலசலன்னு இருக்கு சவுண்டு.
கல கல கலன்னு
நீ போ.
மொறு மொறுன்னு இருக்கு.
நல்லா காய்ச்சல் கடுமையான காய்ச்சல்.
நல்லா காய்ச்சப்பாடு.
சொல்லி விட்டுட்டாங்க, கொண்டு போட்டு படை போட்டு கட்டிட்டோம். அப்புறம் சோறாக்கி முடிச்சு சாம்பார் வச்சேன்.
ஏ கறி மீனா வாங்கி சமைக்க வேண்டியது தானே?
பொடலங்காய் கறி பண்ணினேன். பொடலங்காய் நாளைக்கு தானே கறி எடுத்து சிக்கன் மட்டன் எல்லாம் ஆக்கணும்.
ஏன் நாளைக்கு என்ன?
நாளைக்கு சம்மந்தி வீட்லேருந்து வரோம்.
ஆ ஆ
நாளைக்கு பத்திரிக்கை அடிக்க வரவலாம்.
ஆ
ஒரு கோழி ஒன்று நிற்கிது, சாவ கோழி.
ம்
மீன் வாங்கிக்குவோம்.
ம்
நாளைக்கு சமைச்சு போவோம்.
விருந்து தான் நாளைக்கு.
ம் இன்னும் கோழியெல்லாம் சாவுதுங்கிறாங்க, அது வேறு பயமாக இருக்கு.
ம்
இது மாதிரி வைக்க பிரி போட்டு இது மாதிரி வைக்கல இப்படி அகலப்படுத்தணும்.
இதான் அரிக்குதானே?
இல்லை வைத்தறிச்சு வெயிலுக்கு அதுக்கு நம்ம பிடுங்க தம்பி, சீட்டு பிடிச்சி சொன்னாலும் தாங்க முடியாது.
ஆ
அதுக்காக தான் சட்டையெல்லாம் முழுகை சட்டை மாதிரி போட்டுக்கிறது. ஏங்க்கா
ம்
இந்த மாதிரி நம்ம அகலப்படுத்தி விட்றப்ப தான் வந்து நல்லா இந்த ரெண்டு பக்கமும் நல்லா அப்படியே அகலமாக தரை வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கும். இதில் என்ன வைக்க கொண்டு வரணுமா? போதுமா?
போகிறோம்.
போதுமா?
சவுண்டு எப்படி கேட்குது பார்த்தீங்களா?
கலகல கலகலன்னு இருக்கு சவுண்டு.
உருட்டு தெரியுமாக்கா?
ம், உருட்டுவேனே.
உருட்டு பாப்போம்.
இப்போ நான் அதுக்கு முன்னாடி நான் உருட்டி போகிறேன். நானாக தானே கொண்டு வந்து போட்டேன் வைக்க பாரு.
சரி உருட்டு, நான் கொஞ்சம் வைக்க அள்ளிட்டு வரேன்.
இந்த மாதிரி முட்டு போட்டு ரொம்ப நாளாச்சுன்னா பாம்பு இருக்கும்போது உள்ள பாம்பு நல்ல பாம்பெல்லாம் இருக்கும்.
இருக்கும். பாம்பு இருந்தா அன்னைக்கு ஓடி போயிட்டேன் நான் விட்டு விட்டு.
என்ன பாம்பு?
இதை கருப்பா செஞ்சுட்டு இருந்தாங்கண்ணே, அதான் செஞ்சுன்னு ஓடிட்டான்.
ஆ எங்க நீ ஒரு கம்பு வச்சிருந்தீ, எங்க அந்த கம்பு காணோம்?
இந்த ஆளை கொடுக்குற
பாம்பு நல்ல பாம்பெல்லாம் இருக்கும் அதில். வெயிலுக்கு வந்து
இதெல்லாம் ரொம்ப போட்டு ரொம்ப நாள் ஆகுதாட்டா இருக்கு.
சாரக்கடா சாரா இது கிடக்கும்.
எங்கேயும் நீங்க வைக்க தரச்சத்துல பாம்பு பார்த்து அடிச்சாங்கதாங்க.
நல்ல பாம்பு பெருசு 6 அடி.
ம்
எல்லாம் வெயிலுக்கு வந்து உள்ளே அடங்கிடுவாங்க.
அக்கா சைஸா இப்படி கம்பு வச்சிருக்காங்க பாருங்க, ஈட்டி மாதிரி.
ம். இது எலி மாட்டின்சானே தான்.
இல்லை இல்லை, அதெல்லாம் நடக்கடா, அதெல்லாம் பார்க்கணும் வேடிக்கை.
இதெல்லாம் யாரும் எலி வைக்கிறது இல்லை இல்லக்கா.
என்ன எது எலி கிடந்துச்சா?
ஓ
எலி எலி இந்த பாருங்க, எலி மண்ணு தள்ளி இருக்கு. இப்போதான் தள்ளி இருக்குண்ணா, புது மண்ணுண்ணா. பாம்பு எதுவும் கணக்கு தெரிஞ்சதா? பாம்பு பாம்பு தானே போடுங்க. ஆஹா ஆனந்தி,
ரைட்டா கண்டம் கண்டமாக இருக்கு அந்த பாம்பு பெட்டி தான் வருது.
ஐயா கண்ணங்கருவையா இருக்கும்.
ம்
பெரிய பாம்பா போடுங்க.
கண்டம் கருவில் தானே.
ஆனந்தி பாம்பு. ஆ
கண்டம் கண்டமாக இருக்குல்ல, கண்டம் கருவில்.
ஐயோ,
இது மலைப்பாம்பு.
ஆ
மலைப்பாம்பு. ம்
மலை பாம்பு இல்லை அது, கண்டக்கருவை.
இல்லை மலைப்பாம்பு
பாம்புன்னு சொன்னோடனே நான் போய் கம்பு எடுக்க போனேன்.
நான் எதார்த்தமாக கேட்டேன், அண்ணன் கேட்டேன், எதுவும் பாம்பு கண்ணுக்கு தெரிஞ்சானே.
இல்லை. நானே இப்போ கடைசி நேரத்தில் வைக்க தரைக்கடிக்கேன்.
ஒரு வரேன். ஏன்னா கண்டக்கருவை
இதான் விஷ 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 பாம்பு தான் மலைப்பாம்பு.
என்ன பாப்புங்க?
எங்கே குஞ்சு பொரிச்சிருக்கு
எப்படிங்க எப்படிங்கண்ணா பாத்தீங்க?
அங்கேருந்து
இங்கே பாருங்க, வைக்க போகிற வைக்காடுறப்ப பார்த்துங்க, விஷ பாம்பு கணக்கு பாருங்க, கண்டங்கருவை கடிச்சதுதான்
என்னமோ
கவனமா தாங்க இருக்கணும்
ஸ்பாட்டை விட்டு
முழுங்கிருக்கு.
வைக்க.
முடிச்சு
ம் ம்
என்னமோ போட்டு முழுங்கிருக்கு.
உள்ள முழுங்கிருக்கா?
ம் இந்தா இந்த பாரு
இந்தா நடுக்கடலில் பெருசாக இருக்குல்ல.
நான் எதார்த்தமாக கேட்டேன், அங்கேருந்து வரப்போ ஆனால் பாம்பு எதுவும் கண்ணில் பண்ண
பாம்பு. அது பாம்பு பார்த்தோன்னே நான் பார்த்தோன்னே கையை போட்டு இறக்கல, கம்பால இருக்கேன்.
இல்லை இல்லை, நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நான் கேட்டு தான் வந்தேன்.
அதெல்லாம் போட்டு
ஆனால் எதுவும் பாம்பு கண்ணில் தண்டிச்சானே.
இவங்க சொன்னா தள்ள போனா சரி நம்மளும் போய் தள்ளுவோன்னு தான் போய் எடுத்துட்டு வந்தேன்.
இல்லை, நம்ம தள்ளி விட்டு தான் பார்க்கணும்.
முட்டு போட்டு நீ ரொம்ப நாங்கள் எதுக்கு மணி நாங்கள் உடனே முட்டு போட்டு அன்னைக்கு அள்ளணும்ல, பயந்துட்டா பயப்படாமல் அள்ளணும்.
பார்த்து கவனமா இல்லைங்க.
பின்னாடி பின்பக்கம் காட்டு வசத்தை பாருங்க, பின்னாடி பின்பக்கம் கருப்பாக இருக்கு பாருங்க விஷம் வாங்கிட்டேன்.
ம்
ஏன்னா இப்போ தான் கேட்டேன், எதுவும் பாம்பு கண்ணில் தண்டிச்சானே.
டிசைனா பூ மாதிரி இருக்கு.
ம்
எவாரு
கையால் அள்ள போனால் அப்புறம் மறுபடியும் கம்பெடுத்து அடித்தேன்.
ஆ இது கண்ணாடி விரியம்.
கண்ணா
கண்ணாடி விரியன் தான் அது.
கண்ணாடி விரியம்
இதா?
ஆ அதே தான், அதாவது கண்ட கண்டமாக வீங்குமா இந்த பாரு.
அதுதானே கண்ணாடி மாதிரி இருக்கா?
சரி, பயங்கர விஷமானது.
வலிச்சா மறந்தே
அது ஏன் விஷமா?
எல்லாம் விஷம்தான்.
ஆ
அப்புறம் இதை கடிச்சு தான் எல்லாம் ஆளெல்லாம் முடிகிறது, முடிஞ்சு போகிற சொல்லி ரத்தம் உடஞ்சி போகிறது,
கோழி முடிஞ்சிடும். அது
ஆ
உடனே உடஞ்சி போகிற ரத்தம் கட்டி கட்டியாக போய் 3 மாதம் ஆனாலும் அப்படியே இப்போ கோமாவில் இருக்கிற மாதிரி இருந்து முடிஞ்சிருமே சொல்லி.
கண்டங்கருவாலை இது கண்ணாடி விரியம்.
சே,
அதுக்கு தான் கையை
இதுக்கெல்லாம் மருந்து என்ன கண்டுபிடிக்காது.
எங்கே நடந்துச்சு இது வைக்கக்குள்ளையா?
எங்கே கையை போட்டு அடிக்க போனேன். அப்புறம் ஐயோ மறு யோசனை பார்த்தேன், கம்பை போட்டு அடிக்கலாம். அது பாட்டுக்கு
நான் அப்போ தான் கேட்டேன் வாயை திறந்து, ஏன்னா பொம்மை என்ன எலியை பார்த்தீங்களாண்ணா?
ம்
இல்லைன்னாரு.
கண்டங்கருவாலை கண்டங்கண்டமாக இருக்கும்.
பாம்பு இது கண்ணில் தண்டிச்சாண்ணே.
கண்ணாடி வரையும் பெருசு.
இந்த அதில் நல்ல பாம்பு இருக்குது.
இது கண்ணாடி விரியம்.
இந்த அரிச்சல்வம் நாத்தங்க உள்ள அன்றைக்கி புத்து இருக்குல்ல அங்கே ஒன்று அன்னி போய் லேசாக அரிக்க வரைக்கும் பாம்பு கண்டான்னு பொழுதோட்ட போய்.
ஆமாம். ஐயே, அங்கே ஒன்று இருக்கா?
ஏய் அது மண்டை பாரு, கூறாக இருக்கு பாரு.
அது நான் உரம் வீசுகிறப்பே பார்த்தேன் பாம்பை.
ஏன் இனிமேல் நம்மளுக்கு வைக்க வேண்டாங்க, அந்த கடற்கரை வைக்கல போறோம்.
யார் வேணாம் வேணும்னாப்பா?
ஏப்பா நீ பட்ட அவஸ்தை எங்கே பட்ட அவஸ்தையே போதும்.
கடற்கரை வைக்க போதும் நம்மளுக்கு.
ஏண்டா
இனிமே எங்கேயும் போய் வைக்கவே தரைக்க வேண்டாம்.
இல்லை இல்லை இல்லை,
அதுக்கு தான் மிஷின் வச்சு தரிக்கணும்.
அடிச்சாச்சாண்ணா
அடிச்சிட்டாங்க அடிச்சிட்டாங்க.
அடிச்சு இப்படி தானே தூக்கி போட்டிருக்கான்.
நீ கம்மாலே தள்ளு, சும்மா கையால போய் அள்ளிக்கிட்டு கிடக்காத.
நீங்களும் களைச்சி விட்டுலுங்க. இதெல்லாம் என்ன வெயில் நேரத்துக்கு அதுக்கும் ஏறுனுச்சுன்னா அவ்வளோதான்.
வெயில் இல்லை, இதுக்கெல்லாம் மருந்து கிடையாது.
ஆ,
காய வச்சு நம்ம ஆளே முட்டை போடாதீங்க. முட்டை போட்டால் சரி, ரொம்ப ஆள் வச்சு அள்ளாதீங்க, பாம்பு ஆடுங்க.
பாருங்க, தரைக்க பாருங்க பாருங்க அண்ணா. இந்த மாதிரி தான் வந்து வைக்கல நாலு பக்கமும் அகலப்படுத்தி விடணும். அக்கா பாம்பை கண்டோடனே அக்கா கம்புலேயே தள்ளுது வைக்க.
அப்புறம் போனால்
பாம்பை கண்டால் படையே நடுங்குமா.
பயப்பட மாட்டேன்.
சும்மா டக்குன்னு வந்து கழுத்தை வச்சுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
இப்போ அதில் கண்டிப்பாக நல்ல பாம்பு இருக்குது அதில்.
இருக்கு
ஏனே அதில் இருக்குது இப்போ ரெடியா?
எதுல?
அந்த வைக்க அதில் அந்த இதில் அந்த நாத்தாங்காவில் இருக்குது.
அதனாலதான் இந்த வைக்கல குமிக்காம நீ வேண்டான்ட்டு ஓடி வந்துட்ட.
அது இல்ல, இந்த வைக்க தானே குமிச்சேன்.
ஆ
அந்த வைக்கல கையா வைக்கல நான் போய் இந்த வைக்கல தான் கருப்பா தெரிஞ்சுது.
ஆ அது அப்படியே கிடந்தாலும் உரம் தான் நல்லா பங்குக்கு.
பொழுதோட போய் பார்த்தானே, சரி குமிப்போம் நாளைக்கு வேலைங்கிறவோட போய்
அதான் அங்கே போயிருக்காங்க, நல்ல பாம்பு பார்த்துட்டாங்க அண்ணி அங்கே கிட்ட போகிறப்போ.
இல்ல சத்தியம் வாங்க.
இப்போ சொன்னாப்புல அண்ணன்ப்பா.
இங்க அது ஒரு பையனை கட்டுறவங்க இங்க இந்த பாருங்க, இங்க இந்த பக்கம் தான் குமிச்சேன்.
ஆ,
அதான் கையா வைக்கல அங்க போய் நான் சரி சொல்றதுல என்ன வந்துட்டு அங்க போவே இல்லை, கருப்பா தெரிஞ்சிச்சு. ஏப்பா பொழுது போட்டு நம்ம பறிச்சு விடுறோம், அது வேற பயமா இருக்குன்ற அப்படியே அதோட வந்தேன் நான் தான். மறுபடியும் அந்த வைக்கலுக்கு போகல.
இப்ப நம்ம அறுப்பு அறுக்கிறோம்லக்கா, அறுத்து ஒரு 2-3 நாள்ல நம்ம தரைச்சிட்டோம்னா வைக்கலும் நல்லா இருக்கும்.
ம் ஆமா,
பூச்சி பட்டை வந்து அதுல
வச்சா நல்லாயிருக்கும், மாடு நல்லா திங்கும்.
இல்லை அந்த டைமில் ஏன் ஆள் எல்லாம் வரமாட்டாங்கல்ல, எல்லாம் அவங்கவுங்க வேலையாக இருக்கும், அறுப்பு எல்லாம் சீசன் அவங்கவுங்க அறுப்பாங்க.
அடையாம இருக்கும். இல்லக்கா மிஷினு தர தரைக்கிறாங்களோ ஒரு சில பேர்.
மிஷின் இந்த தர மாதிரி அது இருக்காதா? மிஷின் தர
ஆஹா, நொறுங்கிறோம்.
அது வந்து மாட்டுக்கு டேஸ்ட் வராது.
அப்படியே கூளம் கூளமா போயிடும்.
ஆ
இந்த வைக்க பாரு, இது சூப்பரா
இது டேஸ்ட்டாக திங்கும்.
ஆ
இருக்கும். இந்த வைக்க
அது மிஷினில் வந்து ஆயில் அடித்து அந்த வாடை இருக்கும் மாட்டுக்கு.
ஆ
அதான் மாடு அதிகம் திங்காது.
வெயிலுக்கு முன்னே எல்லாம் தரச்சாச்சுன்னு ஒரு 2-3 தடவை தான் இருக்குது. ஏக்கா
காலையில் வந்துட்டோம்.
ம்.
இன்னும் 2 தடவை தானே இருக்கும்.
காலையில் வந்தாச்சு.
இந்த வெயிலுக்கு தான் வேகமாக வந்துருமா?
போன வருஷம் வைக்க தானே அரை தர இருக்காமா நீ?
என்ன தம்பி?
போன வருஷம் வைக்க அரை தர இருக்குன்னா அரை போரு.
போன வருஷத்து வைக்க அந்த வருஷம் இல்லை, கொஞ்சம் ரெண்டு தான் அந்த வருஷம்.
ஆ
ரெண்டு குண்டு வைக்க தானே.
இல்லை இல்லை, பழைய ஸ்டாக்கே இருக்குன்னாங்களே.
இல்லை இல்லை அது வேற.
அது கொஞ்சம் ஸ்டாக் இருக்குது, அது கொஞ்சம் இருக்குது. கீழே தான் படி மட்டை படித்து அது மேலே இது போடுறோம்.
இந்த பாருங்க எப்படி உருட்டுறாங்க பாருங்க. இந்த மாதிரி தான் உருட்டணும்.
ம்.
அந்த நம்ம முடிச்சு போட்டோம் இல்லைங்க, அந்த நல்லா கீழே வச்சு அமுக்கிறது.
அதை வச்சு மிதிக்கிறது.
வச்சு மிதிச்சுக்கிட்டா தான் அது கெட்டி போடும்.
அமுக்கிட்டு அப்படியே உருட்டுறது.
இதான் உருட்டலுங்கிறது தானே, உருட்டு வேலை.
ஆமா, இதுக்குள்ள ஓடிடுச்சு.
ஐயே ஐயா
அதை தள்ளியா நிறைய தள்ளு.
இருக்கும் அந்த கட்டி
என்ன நிற்கிறீங்க? பார்த்து நின்னுங்க.
இதுக்குள்ளதான் ஓடிடுச்சு.
சரி பார்த்து நின்னுங்க.
அஞ்சாந்து போட்டு தந்துடா மாமன்னு.
அந்த இது போர் கம்பிட்டு எடுத்துக்கலாமா?
வா வா.
ஏக்கா அங்கிட்டு போகாத, அதுக்குள்ளதான் ஓடிடுச்சு.
வா, ஏன் வெயில் அடிக்கிறீங்க? வா, அமுக்கி உருட்டியா பார்த்தா தெரியல.
இல்லை நிழலுக்கு வர்றதானே அப்படியே உள்ள.
இந்த கூலிங்கிக்கு வைக்கல, கீழே ஈரமாக இருக்கும் பதமாக.
ம்.
அதுக்கு வந்து கிடக்கிறது.
இதெல்லாம் இது அல்ல தானே, காய வைக்கலங்கண்ணெல்லாம். ஆ
கிட்டெல்லாம் பரட்டி விடும். எல்லாரும் தண்ணி கிடந்துச்சு பரட்டுறப்பெல்லாம்.
ம் ம். நம்ம இருக்கிற பூமியில் அது வாழுது, அது இருக்கிற பூமியில் நம்ம வாழ்கிறோம். யாரும் எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆ
அதான் இப்போ தேலே வந்து ஒரு ஒரு இது பொசுக்குன்னு கொட்டி போடுதுன்னா அதை போய் தொட போடுறது தான் கொட்டுது.
ஆமாம் ஆமாம்.
கை கால் தண்டு முனை தான் அதை தற்காத்து கொள்றதுக்கு தான்.
தற்காத்துக்குது. ஆனால் பாம்பை கண்டால் படையும் நடக்குங்கிறாங்கண்ணே.
அதுதான் ஒரு சின்ன ஓலை பாம்பாக இருந்தாலும் பார்த்தாதா கூட்டமே ஓட்டம் பிடிச்சிருக்கும். அரைச்சி விட்டோம். சாதம் எதுக்கு நேரம்னு பாரு.
அப்படியே வந்துரு வந்துரு. சுத்தமாக கண்ணு தெரியலையா?
இதானே தெரியல,
வா அப்படியே வா வா, நேராக வந்துரு.
நிதானத்தில் தான்.
இப்போ கொஞ்சம் ரைட்டு லெஃப்ட் சைடு வா, லெஃப்ட் சைடு அப்படியே போயிரு.
வைக்க மிஷின் தர வைக்க மாதிரி நொறுங்கிடுச்சானே.
நல்லா ரெண்டு இடம் மழை பெஞ்சு வீட்டில். இந்த வருஷத்துக்கு இதை தான் திங்கணும் மாடு.
பழைய தர இருந்துச்சா கீழே கிடக்கா?
அதை உடச்சி விட்டாங்க.
இந்த மாதிரி தள்ளுறதான் கஷ்டம்.
இந்த ஆள் நிற்கணும். ஆள் இல்லைன்னா வாங்கி வாங்கி உடச்சிக்கலாம்.
ம்.
பாருங்க, இந்த மாதிரி தான் வைக்க வந்து தரைச்சிக்கிட்டு வந்து அப்படியே கையோட போர் போட்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட்டாக தான் தலை கூட்டுவாங்க.
இதுக்கு இப்போ ஒரு ஆள் வேணாம் மேலே வாங்கி உடச்சி விட கொண்டு வந்து கொண்டு வந்து மேலே ஏறி போட முடியலை, நம்ம ஏற முடியலை.
ஆமாம், கஷ்டமாக தான் இருக்கும்.
இந்த ஒரு தரையை வச்சு அப்படியே உடச்சி வச்சுருக்கேன். அப்படியே மழை போகிற அள்ளி தலை போட்டுக்கிட்டு வர மாதிரி. அமுங்க நான் தான் தலை கூட்டணும். நேற்று அதை சீர் பண்ணி தான் சரியாக மாட்டிக்கிட்டு இருந்தது கணக்கு. சும்மா இந்த நேரத்துல எல்லாம் போட வேண்டியதில் வைக்க மாட்டுக்கு.
ம்.
மழை டைம் வந்து காத்தியப்பியெல்லாம் மழை பெய்யுதுல்ல, அந்த டைமில் அள்ளி போடலாம்ல. ஒன்றும்
என்ன மாங்காய் இப்போ தான் பூக்குதா?
ஒரு போய் தளிரே இப்போ தம்பி விடுது இந்த மரம் வித்தியாசமா. எல்லா மரமும் காய்க்கிறப்போ இது தளிர் விடுது பாரு.
அப்போ வருஷம் ஃபுல்லாக காய்ச்சது இல்லைண்ணா உனக்கு? ம்.
சந்திரா, இதான் பாம்பெல்லாம் கிடக்கு வெயில் நேரத்தில்.
ஓ ஆ
பச்சைக்கீழ பாம்பு கிடக்கு, கவனமாக பார்த்து அரிங்க.
ஆ
கம்பாலே அரிங்க, கையால் அள்ளிறத விட பார்த்து. அதுக்கப்புறம் இது வரைக்கும் ரெண்டு குண்டுக்குமே ரெண்டு பாம்பு பார்த்துருக்கோமா. பார்த்து ஜாக்கிரதையாக பாருங்கள், வெயில் நேரமாக இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாதப்பா.
அது அந்த குள்ளையும் கிடச்சானே, அதுலேயும் கிடந்துச்சா?
எங்க இந்த
அதில் தெரியல
பாம்பு நானுமே பயம்தான். அதுக்கு முன்னெல்லாம் துணிச்சலா அதிகமாக போடுவோம். பாம்பு நானும் பயமா இருக்கு.
ஏன்னா உயிர் பயன் பண்ணி இப்போ இருக்க நடக்கிறது என்னென்னமோ நடக்குது.
உங்கள் வீட்டுக்கு வைக்கலன்னீங்கன்னா பார்த்து கவனமாக கம்பால வச்சு விட்டு அள்ளுங்க. பத்திரமா இருங்க. பத்திரமா இந்த வெயில் நேரத்துக்கெல்லாம் அதிகம் போய் வைக்க வைக்க குமிக்காதீங்க, வைக்க அள்ளாதீங்க. இந்த மாதிரி கம்பால சீச்சு விட்டு அள்ளுங்க வைக்க அள்ளுனீங்கன்னா.